இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பல வேளைகளில் நம் தேவ சத்தத்தை கேட்க வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் பல வேளைகளிலும் தேவ சத்தம் கேட்காத இருக்கும் தருணங்களில் நாம் சந்தேகத்துக்குள்ளாய் போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் சில சோதனைகள் வரும் பொழுது, சில தடைகள் வரும் பொழுது, நாம் தேவ சத்தம் கேட்காத இருக்கும் சூழ்நிலையில் அடுத்து என்ன செய்வது என்று கலங்கி போகிறோம். ஆனால் கடந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய இருதயத்தோடு கூட ஒரு காரியத்தை பேசினார். உங்களோடு பங்கிட்டு ஜெபிக்க வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமோடு தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய ஒரே ஒரு குமாரன் ஈசாக்கை பலியாக கொடுக்க வேண்டும் என்று. அங்கே ஆபிரகாம் அதற்கு கீழ்ப்பட்டு தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு பலியிடுவதற்காக போகும் பொழுது தன்னுடைய மகன் கேட்கிற ஒரு கேள்வி உண்டு. அப்பா, தீ இருக்கிறது, விறகு இருக்கிறது, ஆனால் பலி கொடுக்க, பலி அர்ப்பிப்பதற்கு ஆடு இல்லையே, அதற்கு என்ன செய்வது என்று, பலி கொடுக்க வேண்டிய பொருள் கையில் இல்லையே என்று தன்னுடைய மகன் கேட்கும் பொழுது ஆபிரகாம் விசுவாசத்தோட அதற்கு ஒரு பதில் சொல்லுகிறார். ஆபிரகாம் இப்படியாக சொல்லுகிறார், மகனே, ஆண்டவர் தனக்காக ஒரு ஆட்டை பலி கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் செய்வார். அங்கு தேவனுடைய சத்தம் யாரும் கேட்கவில்லை, ஆபிரகாமும் கேட்கவில்லை. ஆபிரகாம் கேட்ட சத்தம் மகனை பலி கொடுப்பது மாத்திரம். ஆனால் அந்த வார்த்தை ஆபிரகாம் சொன்னதற்கு பிறகு ஆபிரகாம் முன்னால் நடக்கும் போது தன்னுடைய இருதயத்திற்குள் அநேக கேள்விகள் வந்திருக்கிறது. அடுத்தது என்ன ஆக போகிறது, அடுத்தது என்ன நடக்கும்? ஆனால் நம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாம் அந்த பலியை கொடுப்பதற்கு முன்பதாக தன் எல்லாவற்றையும் அந்த ஆயத்தம் செய்து தன்னுடைய மகனை கட்டி அந்த பலிபீடத்தில் வைத்ததன் பிறகு கத்தி எடுத்து வெட்ட ஓங்கும் பொழுது தேவ சத்தம் முழங்குகிறது. அதுவரை தேவ சத்தம் கேட்காமல் இருந்தது. அந்த நிமிடத்தில் தேவ சத்தம் கேட்டது. ஆபிரகாமே, நீ அதை செய்யக்கூடாது. நான் இப்பொழுது எனக்கு ஒரு காரியம் தெரியும், நீ தேவனை பயப்படுகிறவன். I know that you fear God. அதற்கு அடுத்த வசனத்தை நாம் வாசித்தால் இப்படிதான் அங்கு கூறப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தன்னுடைய தலையை உயர்த்தி பார்த்த பொழுது அதற்கு பின்னால் ஒரு ஆடு அது அந்த முள் புதற்குள் அதனுடைய கொம்பு சிக்கி கொண்டு அதனால் போக முடியாமல் தங்கி இருக்கிறது. என்னை கேட்கும் ஒவ்வொருவரோடும் பரிசுத்தாவியானவர் சொல்ல ஆசைப்படும் ஒரு காரியம், நீங்கள் சிலதை உங்களுடைய வாயால் அறிக்கையிட்டிருக்கிறீர்கள் என்றால், ஆபிரகாம் வாயால் அறிக்கையிட்டார், தேவன் ஒரு ஆட்டை நமக்காக ஆயத்தம் பண்ணுவார். தேவன் அந்த நேரத்தில் பேசவில்லை, ஆண்டவருடைய வார்த்தை வரவே இல்லை. ஆனால் ஆபிரகாமுடைய வார்த்தைக்கு ஏற்றால் போல தேவன் அந்த நன்மையை அந்த முள்ளுக்குள் சிக்க வைத்து அங்கு வைத்திருந்தார். ஆபிரகாம் அந்த நன்மைக்கு நேராக நடந்து வந்தார். தேவன் உங்களோடு கூட பேசியிருப்பாரே என்றால் அந்த வார்த்தையின் பேரில் நீங்கள் ஒரு அடி எடுத்து முன்னாக வைத்திருப்பீர்களே என்றால் கவலைப்படாதீர்கள். இப்பொழுது ஒருவேளை தேவ சத்தம் கேட்கவில்லை என்று பயப்படாதீர்கள். கண்டிப்பாக உங்கள் வாயால் நீங்கள் அறிக்கையிட்ட நன்மைக்கு நேராக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து போகாதீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறார். என்னை கேட்கும் தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் சொன்னதின் பேரில் நீங்கள் அடி எடுத்து வைத்து முன்னால் நடக்கிறீர்களே என்றால், ஒருவேளை இப்பொழுது தேவ சத்தம் கேட்கவில்லையே என்று கவலையோடு கூட இருக்கிறீர்களே என்றால், உங்களோடு கூட இன்று ஆவியானவர் பேசுகிறார். உன்னிடத்தில் ஒரு காரியத்தை செய்யும்படி சொல்லி உன்னை ஏற்படுத்தினவர் அவர் பின்பு பேசவில்லையே என்று பயப்படாதே. ஆக இன்று ஒரு தீர்மானத்தை எடுங்கள். நான் இனி ஒரு பொழுதும் சஞ்சலப்பட மாட்டேன். நான் தைரியமாக முன்னால் கடந்து செல்ல போகிறேன். ஐயோ, நான் இதை செய்தால் சரியாக வருமா? நான் இதை செய்தால் இது தவறாக போய்விட்டால் என்ன ஆகிவிடும் என்று சிந்திக்கும் அநேகர் என்னை கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
இன்று பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. இந்த சூழ்நிலைகளில் தேவன் என்னிடத்தில் சொல்லும்படியாக, அறிக்கையிடும்படியாக கொடுத்த ஒரு வசனம்தான் சங்கீதம் 138:8. இயேசுவை தகப்பனாக கொண்ட நான் அதை இப்படியாக சொல்ல விரும்புகிறேன். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைகளை குறித்த காரியமாக இருக்கலாம், ஊழியத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், பொருளாதாரத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை குறித்த காரியமாக இருக்கலாம், ஒரு திருமணத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், ஒரு வீட்டை குறித்த காரியமாக இருக்கலாம். அந்த காரியங்களில் எல்லாம் எப்பொழுதெல்லாம் பிசாசு உங்களுடைய உள்ளத்தில் சந்தேகத்தை எழுப்புகிறானோ அப்பொழுது எல்லாம் தைரியமாக உங்களுடைய வாயை திறந்து அறிக்கையிடுங்கள். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதை சொல்ல ஆரம்பித்த பலருடைய சாட்சியங்களை நான் கேட்க ஆரம்பித்தேன். அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாத நின்ற வேளைகளில் எல்லாம் இதை சொல்ல ஆரம்பித்த உடனே அந்த காரியங்கள் மாற ஆரம்பித்தது. இந்த நாளிலும் இந்த வசனம் உங்களுடைய இருதயத்தோடு கூட பேசுகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்த ஆசைப்படுகிறார். தைரியமாக நீங்கள் முன்னால் நடந்து போங்கள். வாயால் அறிக்கையிட்ட சகல நன்மைகளை தேவன் உங்களுக்காக அதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆபிரகாம் எப்படி தன் வாயால் அறிக்கையிட்ட அந்த நன்மையை தேவன் தனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார், அதே போல உங்களுடைய வாயால் நீங்கள் அறிக்கையிட்ட எல்லா நன்மைகளையும் எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி அது எங்கும் அசைய முடியாத விதத்தில் அதை தக்க வைத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தால் அடியெடுத்து முன்னால் வைக்கும் ஒவ்வொரு அடியும் மறந்து போகாதீர்கள். அந்த நன்மை எங்கு இருக்கோ அந்த இடத்திற்கு உங்களை பரிசுத்த ஆவியானவர் நடத்தி கொண்டிருக்கிறார். மறந்து போகாதீர்கள். என் இயேசு, என் அப்பா எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.